இங்கேருந்து பாருங்க, இப்படி இந்த ரோட்டு இப்படி உடஞ்சி போய் கிடக்கு. இப்போ நாங்கள் வந்து நாங்கள் சில நேரம் தடுக்கப்பட்டுண்டா பாருங்க, இவ்வளோ பெரிய பள்ளம். இதில் விழுந்த மண்டை கண்டெல்லாம் உடைய ஆத்திர அவசரத்துக்கு எப்படி போவாங்க இப்போ ஆட்டோவில் போகிறாங்கலாம் யோசிச்சு பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வாங்க வீடியோ போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றுடைய கரவெட்டி வீடியோலாம் எடுத்த வெள்ளத்துக்கு முதல்லாம் போகிற நிஜம் வெள்ள காரணமாக வீடியோ போடல. இந்த வீடியோவில் நான் அதை பற்றி தான் வீடியோ போட போகிறேன். கரவெட்டியை கண்டிப்பாக நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா கரவெட்டி கரவெட்டி பிள்ளையார் கோயில் அடியில் நிற்க நம்ம. இப்போ இவர் ஆள் அப்படிதானாடா, இல்லை இப்படிதானாடா இவரு? ஏங்க போகிற வழியில் பாதை அடைச்சிட்டாங்களா ப்ரோ? உனக்கு தெரியுமா இங்கேருந்து அப்படி உன்னிச்சிக்கலாம் போகலாமா?
அது மெயினுக்கார நான் போக தெரியும்.
அப்போ மெயின் எப்போ வர எப்போ போகிற நம்ம
அவன் ஷார்ட்கட்டாக கூட்டிட்டு போயிட்டுட்டான் மெயினில்.
ரோட்டு எங்கே போகுதுன்றே தெரியல, ஏதோ போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கரவெட்டிக்குள்ள இருக்கோம். சும்மா டெரரான பாதைகளாக தான் நினைக்கிறேன். ஃபுல்லாக ஒரு மார்க்கமாக போகுது பாதை. இதை கண்டுபிடிச்சி போய் எங்கே போய் சேர போகிறோமோ தெரில. இந்த இதை நாங்கள் உள்ளுக்குள்ளே பாதையிலலாம் வந்துருக்கு சேர்ந்துருக்கோம்.
பாலம் இருக்கா போகும்போது
ஏய் ந நல்லா இருக்கிற உனக்கு பிடிக்கலையா? அவனால் தான் ஓமா தண்ணி காட்டு வெள்ள வேலை கூட வருது போலடோ.
மீன் இருந்தா என்ன ப்ரோ?
தண்ணி மட்டும் உயர்ந்துருக்கு பார்த்தியா?
எனக்கா அந்த ஜானை கொண்டு உயிரை கொடுக்க மாட்டியா?
நீ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியும் எனக்கு.
போண்டா இந்த ரோட்டுக்கு வந்துருக்கேன்டா.
ஆனால் சொல்லு. ஆ வந்துருக்கியா ப்ரோ?
இந்த ரோட்டுக்கு வந்தேன்.
சொக்க தங்கம் பாப்பா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கரவெட்டிக்குள்ள என்ற ஆன்சர். இப்போ நம்ம கரவெட்டிக்குள்ள இருக்க ஊர்களை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. வாங்க, இது இந்த இங்கே ஃபுல்லாக காட்டு வெள்ளம் வந்து மிதந்து போயிருக்கு.
தண்ணி ஃபுல்லாக தான் இந்த சைடு ஃபுல்லாக.
ஃபுல்லாக தண்ணி அவ்வளோ நின்றுருக்கடா. இங்கே பாருங்க, முதல் முதல்ல எங்களுக்கும் பார்க்கும்போது பிரமிச்சு தான் நாங்கள் உங்களை மாதிரி தான் பார்த்து கொண்டிருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்களா? நானும் பிரமிச்சு தான் இந்த வீடியோ பா நான் எடுத்து கொண்டிருக்கேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு இந்த இடம். உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருக்குன்னு தெரியல. பிடிச்சிருந்தா அது கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்லை நீங்கள் ரோட்டை தான் வெட்டியாக காட்டணும் சொன்னீங்கன்னா அப்படியே அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவை ஏதாச்சும் போய் பாருங்கள். சினிமா பாடல. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நாமராம் கோயிலா சிவன் கோயிலாடா? அது ஆஞ்சநேயர்லாம் இருக்காரு. நாமராம் கோயில் நீங்கள் என்ன பிள்ளை பிள்ளையார் கோயிலா?
நம்ம பிள்ளையார் பிள்ளையார் கோயில்.
இங்கே நீங்கள் கரவெட்டி இது போட்டை அப்படி எடு. கரவெட்டி வட்டியல்.
சரி, நம்ம அங்கால அப்படியே ஊரில் பார்ப்போம் அப்படியே. ஆனால் வீடு இதுக்குள்ள பெருசாக வீடுகளை ஆக்களை காணல, தள்ளி தள்ளி தான் எனக்கு கூடுதலாக.
வாங்கி கொடுப்போம் ஜெயரனுக்கு.
என்னடா
இந்த வீட்டை வாங்கி கொடுப்போம் ஜெயரனுக்கு.
ஓ, இதே ஜெயகரன்ன்ற பேர்ல எழுதுங்க. லண்டனில் வசிக்கும் ஜெயகர்ணனுக்கு இந்த வீட்டை கொடுத்து விடுங்கள், வித்து விடுங்கள். பாவம், அவரு விவசாய பூமி கிட்ட நடுவில் வீடு கட்ட ரொம்ப ஆசைப்பட்டு இருக்காரு. யாராச்சும் ஒரு காணியை விற்கிறதா வைங்கப்பா. அவர் ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாரு, அவருக்காக நாங்கள் ரிக்வஸ்ட் பண்றோம். ஜெயகர்ணன் நீங்க சொன்னதை அப்படியே சொல்லிட்டோம். சும்மா விளையாடு சொன்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீரியஸாக எடுத்துக்கலாம். நம்ம அவருக்கு பிடிக்கும். அவர் வயல் நடுவுக்குள்ள வீடு கட்ட வீடு இருக்கிற நம்ம வீடுகள் இருந்தால் சொல்லட்டோம்ன்றார். ஏன்னா வருங்காலத்தை அப்படி ஒரு அமைப்பு அமைச்சு வந்து இருக்கணுமா அந்த வயது போன காலத்தில், இப்போ இல்லை, வயசு போன காலத்தில் சொல்லியிருந்தாரு. ஃப்ரெண்ட்ஸ் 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 சூரியன் காலை சுட்டு தள்ளுது போல கடுமையாக சுடுது. காலெல்லாம் காலை சுடுது
காலேஜ் அது கூலர் ஃபுல்லாக
ப்ரோ. இதில் ஊர்ற பேர் என்ன? மகிழவட்டுவான். எடு இந்த போட்டை எடு அப்படியே, இந்த போட் அப்படியே வடியா கவர் பண்ணு.
எடுத்தேன். அவர்
மகிழவட்டவான், மகிழவட்டவான் போட்டை போட்டிருக்காங்க. அப்போ இந்த ஊர் மகிழவட்டுவான் ஊராக தான் இருக்கணும். பிள்ளைகளப்பா, உன் பிள்ளையில அருப்புரியப்பா. ஃபுல்லாகவே நாங்கள் கிராமங்கள் கிராமங்கள் சேர்ந்த ஊர்கள் இப்படியான இடங்களை காட்டுற காரணம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்மளோட கிராமங்கள்லாம் எப்படி இருக்குது. Mattakalappu ல நிறைய பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கும். நிறைய பேருக்கு போய்க்கொள்ளலாம் இருக்கும். அதுக்காக தான் வீடியோ இருக்கிற. சும்மா சுற்றி திருறேன் எல்லாரும் ட்ராவல் பண்ணுறோன்னு நினைக்கக்கூடாது. எடுக்கிறேன் இடங்களை பார்த்துக்கொள்ளுங்க.
இந்த தீவுக்கு போகிறது ரோடு இல்லையா?
எந்த அந்த கன்னிதீவுக்கா?
ஆ
அந்த கன்னிதீவுக்கு நம்ம சுற்றி எங்கேயாச்சும் போக தான் ஆகணும்.
இந்த ரோடு
எது எந்த தீவு ப்ரோ? டேய், நம்மளோட தீவே இன்னும் முடியலடா. அது எங்க போய் ஏற போன்றது இல்லை. வா புதுல அதை பார்ப்போம். எல்லா இடமும் இயற்கை அழகா தாண்டா ப்ரோ பார்க்க போனா. ஏதோ வீடியோ இருக்கு கவர் பண்ண
இல்லை, எங்களை வெளியேறல.
ஆனா அங்க
இந்தியா பக்கம் காட்டி கொள்றேன்.
இங்கேயும் காட்டு அப்பப்ப. இப்ப நம்ம கண்ணு கட்டுற தூரம்லாம் வயல் காணியா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. இன்னும் ஊர்கள் வரல
அது
ப்ரோ. இங்கெல்லாம் கதிர் வந்துட்டு ப்ரோ. இங்கே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கதிர் வந்துட்டு ஃபுல்லாக அப்படியே கதிர்.
அடுத்த தரேன்.
நீங்க பாருங்க, நெட் கதிர் வந்துட்டு எல்லா இடமும்.
வீட்டுக்கு போகலாம்.
என்ன ரோட்டெல்லாம் போட்டிருக்கீங்க? எங்கே அளவுக்கு போட்டிருக்கீங்க? நேற்றுக்கு போனால் பல்லண்ணா,
போனேன் போனேன்.
நேற்றுக்கு போனால் பல்லண்ணா வரும், பரவாயில்லையா? எதுல ரோட்டு இருக்கு? எதுக்காக வந்தா இப்போ? எடு இது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் நேரத்தில் விதைச்சிட்டாங்க போல். அப்படியே நெற்கதிரெல்லாம் வந்திருக்கு அப்படியே.
இது ஒரு ஆள் இடம் நினைக்கிறேன். கம்பி அடி வளைச்சி அடிக்காத பத்தியா?
டேய் இது ரோட்டெலாம் க்ளோஸ் பண்ணிக்க. எதுடா ரோட்டு இப்போ இறங்கி போகிற?
போகும் ரோட்டு இருந்தா விழுந்தாக்கலாம் ப்ரோ.
வேறு பாப்போம். இங்கேருந்து பாருங்க, இப்படி இந்த ரோட்டு இப்படி உடஞ்சி போய் கிடக்கு. இந்த அரசாங்கத்தில் என்னத்தில் பார்த்துட்டு இருக்கேன் எனக்குண்டா தெரியாது சத்தியமாக. எதுக்கால எதுக்கெல்லாம் இப்போ நாங்கள் வந்து நாங்கள் சில இடம் தடுக்க போட்டுண்டா பாருங்க, இவ்வளோ பெரிய பள்ளம். இதில் விழுந்தா மண்டை கண்டெல்லாம் உடையும். ஆத்திர அவசரத்துக்கு எப்படி போவாங்க இப்போ ஆட்டோவில் போகிறாங்கலாம்? யோசிச்சு பாருங்க. காட்டுறேன் பாருங்க, இங்கே இருங்க. இதுதான் இப்போ இங்கே பக்கம் இருக்க மக்களோட நிலைமை. ஊரில் பேர் சொல்லிங்க, என்ன ஊருன்னு பாருங்கள். என்ன டக்கு டக்குன்னு மறந்து போகுது. வெயில், நிறைய இடங்களுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. இந்த மூணு மாறும் மார்க்க மங்களைங்க நின்றுதான்.
நீங்கள் கீழே விழுந்தாலும் நான் மீடியா கவர் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன மனுஷன் இந்த ரோட்டை ஒழுங்கா போட்டு மக்களுக்கு கொடுக்கலாம் தான். நீங்கள் பாருங்க எப்படி கிடக்குண்டு. இதில் எல்லாரும் ஓடிடுவாங்களா?
போகணும், பள்ளத்துக்கு போய்க்கணும்.
இப்போ நானே இப்போ சேருவேன் நான் தெரியல. இப்போ கடவுளே சிவபெருமான் எனக்கு காப்பா தப்பா காப்பாத்திட்டாரா வாடா.
அடுத்து அங்கே கொஞ்சம் தள்ளி வைங்க பையன்.
ஏறா அந்த ரோட்டை அப்படியே. இந்த ரோட்டை போட்டவன் இங்கே வா. என்ன ரோட்டரா போட்டுக்கான?
பதினோட் பண்ணி இடத்துல
என்னதுடா சே, இவ்வளோத்துக்கு மோசமாக உடச்சிருக்க அந்த ரோட்டை ஒருத்தர் இதை பார்க்கலையே.
நான் எந்த ரோட்டில் எல்லாம் வரல,
ஆ
இந்த ரோட்டெல்லாம் வரல.
அப்போ இந்த ரோட்டில் எங்கே தான் போகுது? ஆண்டவா, வெயில் சூரிய பகவான் கடுமையாக அடிக்கிறார். கொஞ்சம் சூரிய பகவான் கண்ட்ரோல் பண்ணுங்கள் வெயிலே. அண்ணா கூசுது இப்போ எனக்கு சரியான வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, அந்த ரோட்டை எப்படி ஆக்கி வச்சுக்கான ரோட்டு.
மெயினுக்கு வந்துட்டுடா.
இதில் இடது பக்கம் தானே போகணும் நம்ம.
உங்க எந்த பக்கம் போகணும் வட்டிக்கோ.
இல்லை நம்ம போகிற ரோட்டை எங்கே ஒன்றுச்சேக்கி
ஆமாம், இடது ஆ
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து மெயினுக்கு ஏறிட்டோம். உண்மையாக அது என்ன ஒரு வேலை தெரியுமா இது? மகிழவட்டுவான் இந்த ஊரில் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மகிழவட்டுவான்.
என்ன
டேய் வேறு வீடு இல்லைண்ணே ஒருத்தர் அது ஆள் எங்கே வந்து படுத்து கிடக்காரு. அந்த அட்ரஸ் இல்லை இது மாதிரி.
உன்னிஜை ஒரு ரோடு எது ப்ரோ?
இதுதான் ப்ரோ.
இதான் அப்படி விட்டு உன்னிச்சை தானா?
ஆ இல்லை முன்ன கேட்போம் ரோட்டை.
அது ஓப்பன் ஓப்பன் பண்ணால் தான் காய்ப்பாங்க.
ஆ
ஓப்பன் பண்ணால் மட்டும் தான் காய்ப்பாரு. அண்ணா உன்னிச்சை போகிறா தானே? இதெல்லாம் பண்ணது தானே?
ப்ரோ வெஜ்ஜு தண்ணி போட்டுலாம்
சன்னி
மறந்து போயிடும்.
எஸ், தொண்டை வறந்து விட்டது. தண்ணி போத்தல் வேணும். எங்க இருக்கு கடை?
எங்கேயாவது கருப்பு கிடைக்கும். ரெண்டு துண்டு இருக்காது. தண்ணி போகணும்.
கடை கட்டுறாங்க இப்போதான். கடையை காணல.
கரெக்டாக மாங்க
கடை இப்போதான் கட்டு வருது. இந்த ஒரு கடை இருக்குது வரைக்கும் பார்ப்போம். என்ன கடை இது?
இல்லை ப்ரோ, கடை இல்லை.
இது இந்த வீட்டு தட்டம் சும்மா கட்டி கொடுக்குற மாதிரி காட்டி போட்டு நிப்பாட்டிட்டாங்க உடனே, அப்படிதானே?
அப்படிதான்.
ஆ சரியா, நல்ல விஷயம்.
ஆனால் பாட்டாரு
பிள்ளைகளை வாட்டா இருந்த அக்காக்கள் பார்க்க போய் கொண்டிருக்காங்க. ஆனால் எங்கள் பேனர்ஜி கண்டுட்டார் அதெல்லாம். அவருக்கு கூர்மையான பார்வைகள்.
என்ன கம்பியெல்லாம் கட்டுறா நீ? பையன் கம்பியெல்லாம்
வைனிங் கம்பி, வைனிங் கம்பி, தண்ணி போத்தல் கடை.
இல்லை
என்னடா தம்பி எல்லா கடையும் மூடி வைடா. ஒரு எல்லா கடையும் பூட்டி இருந்தா எந்த கடையில போய் தண்ணி போத்தல் எடுக்கிறது? மழை வாரத்துக்குள்ள எல்லா வீடியோ கேட்ச் பண்ணி நாங்கள் போயிடணும். அதான் நமக்கு இப்போதைக்கு இது சொல்யூஷன். போ போயிட்டு பாத்தியா?
இல்லை, அடுத்த காட்சி உனக்காக.
வாவ், காட்சிகள். என்னடா இதுல ஒரு கடை இல்லையாடா இதுல இப்ப தண்ணி போத்தல் வாங்குறதுக்கு?
இப்போ வயலுக்கு கொண்டு யாரு கடை வைக்கிற?
இல்லடா வயல் நான் எத்தனை அவ்வளோ ஊர் வந்து ஒரு கடையே காணலையடா ப்ரோ.
இல்லை, இதுக்குள்ள விதை வச்சுக்கிறேன். காணுக்கு பக்கத்துல, காய்கள் பக்கத்துல.
அவன் தான்டா விவசாயி. கட்டடம் கட்டிக்காம பாரு விவசாய நிலத்துல. அவன் இல்ல விவசாயி, நம்மளால்றா. நாங்க வேற எப்படி போட்டுக்காரு. சைக்கிள் கேப்பில் பைக் ஓடிக்கார் பாத்தியா? ஒரு பவர உடிச்சு வந்துருக்கடா குலம். நித்திரை தூங்க ஆரம்பிச்சிட்டு சாயா. இதுல ஒரு பூ ஒன்று பூக்கும். அந்த பூவை நம்ம பேரை சொல்ல இயலாது. ஆனா எவரத்த பூக்கிற அந்த பூ?
அதான் அந்த ஒன்று செய்யும்.
ஆ, அந்த பூ கொஞ்சம்
இந்த ரோட்டை கட்டும் பொங்கலுக்கு போய் எடுத்தோம்.
நம்ம இன்னொரு கடன் தொங்கலும் தெரியும்னே.
ம்
இது வந்து இங்கே சவுக்கால, இது மயான பூமி. நாங்க சவுக்காலன்னு சொல்லுவோம்.
இதுக்கு அதுக்கு வந்து சாப்பாடு நல்ல கேட்கறதில்ல.
ஓ மயான பூமி. சரி, சவுக்கால என்னென்ன எங்கிட்ட கேட்கக்கூடாது, இப்பயே சொல்லிடு நேரத்தோட. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உன்னிச்சைகளை என்று ஆக போகிறோம். என் பாபம் உன்னிச்சையாக தான் இருக்கணும். இந்த கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிராமங்களை பார்த்துட்டு என்னடா ஊரு தெரியாத ஊர் தெரிஞ்ச ஊர் எல்லா வீடியோ வரும் உங்களுக்கு, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ம் மட்டும் தூரம் போய் ஏறட்டும் போகிறோம். எங்கேயோ போய்
எங்கே ஏறினாலும் பிரச்சனை இல்லை ப்ரோ. ஒரு கடையை காலில் தண்ணி போத்தலாங்கிறதுக்கு கிடையாது.
ஓ அங்கெல்லாம் ஆத்திர கடை
இது கடையாக தானே இருக்கு. அந்த லைட்டில் போட்டுக்கான எப்படி சொன்ன பாத்தியா? பா ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒன்றுச்சேங்க நம்ம நெருங்கிட்டோம். பக்கத்தில் வந்துட்டு என்னட்டு பார்த்தீங்கன்னா,
பவுனதி ரவுண்ட போடுவாங்க. அது
ஓ பவுனுக்கு ரவுண்டை போட்டு தான் கேட்பேன். வந்து என்ன ரவுண்டை போட்டு தெரியல, பார்ப்போம். அது என்ன தூரம் ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ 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 ரொம்ப தூரத்தில் இருந்தா அதுவும் இப்போ தூரத்தில் பிரச்சனை இல்லை. ஒரு தண்ணி போத்தல் வாங்குறது கிட்டத்தட்ட ஏழு எட்டு கிலோமீட்டர் பைக் ஓடி வந்து வாங்கியிருக்கோம். கடை ஏழில் வார வழியெல்லாம் நீ வரும்போதே பார்த்து இந்த வீடியோவில் பாருங்க, தண்ணி போத்தல் வாங்குறது எவ்வளோ தூரம் வந்தோம்ட்டு. ஏன்னா உன்னிச்சை வீடியோ எடுத்தால் ரொம்ப நல்லா. இதை இப்போ எங்கே இருந்து அப்படியே உன்னிச்சை வீடியோ கவர் பண்ணிட்டா கொஞ்சம் முடிஞ்சு. ஏன்னா நாலஞ்சு நாள் வீடியோ போடவே இல்லை. பர்சனலாகவே நிறைய பேர் கால் பண்ணி என்ன கேட்டிருந்தாங்க என்னென்னு. அதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் வீடியோ பண்ணிட்டு இருக்கிறதால எல்லாம் போடலாம் போயிட்டு அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் சேர்த்து அட்டாச் பண்ணுறோம் பாருங்கள். அப்படி கொஞ்சமாக ஸ்பீடாக ஓடுவோம். அதில் எத்தனை அங்கால பக்கம் மழை பெய்யுது, இங்கால பக்கம் வெயில் அடிக்குது. வெயில் அடிக்கின்ற என்ன சின்ன சின்ன வெயிலில் கடும் வெயில் அடிக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் தான். ஆனால் அங்கால சரியான மழை, இங்கே பக்கம் வெயில் அடிக்குது. ரவுண்டை போட்டு வரும்னு சொன்னார் அண்ணன், இன்னும் வரல. நாங்கள் என்னடா இப்போ கரவெட்டியிலேருந்து தூரத்துலேருந்து வந்தபடியாக எங்களுக்கு அந்த இடம் வந்து சரியாக லொக்கேஷன் சரியாக தெரியுதில்லை. கடும் பெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வரும்போது கவனம் வாங்க. இப்படி இங்கே பக்கம் வராங்க. இன்னும் வந்து மெயின் அந்த ரவுண்டை போட்டு அந்த ஏறவே இல்லையே. ரைட், ஏறி டூ ஃப்ரெண்ட்ஸ்.
இடது பக்கத்து ஓட்டணும், வலது பக்கத்து ஓட்டணும்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து வலது பக்கம் வரணும். எங்கே வந்து ஏறிக்கோம் நம்ம வலது பக்கம்டா? அது
அப்போ ரோட்டில் உடைக்கலாம் வந்து இருக்குது.
ஓ
நம்ம அந்த ரோட்டு காரில்
எவ்வளோ தூரம் சுற்றி தெரிஞ்சு போட்டு
இல்லை, அப்போ அந்த ரோட்டு காரில் நம்ம அப்போ உள்ள இந்த ரோட்டு தான் இருக்கு.
அதுக்கு முன்னுக்கு இருக்க ரோட்டு வழி தான் ஏறிக்கோம். நம்ம இன்னும் உணர்ச்சிக்கு வந்து சேரல. உள்ளால வந்தபடி நம்ம கிட்டத்தட்ட கரவெட்டி வீடியோ ஃபுல்லாக பார்க்குற கரவெட்டியிலேருந்து எடுத்துருக்கோம்.
இந்த வாரத்தை சென்ட்ரி பாயிண்ட்லேயே நிற்காங்க, ரெண்டு பேர் நிற்காங்க. மாமன்ஸ் என்ன ஊர்ரா இது? இடது பக்கம் தானே ப்ரோ? வவுணதீவு. இன்னும் நமக்கு அந்த வவுணதீவு முடியலையா? கடைசியாக திரும்பியும் வவுணதீவு ரவுண்டப்பட்டா. ஏய் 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 ஓ
ரோட்டோ இந்த ரோடு தான் வந்து இறக்கணும். நாங்கள் ஒரு ரோடு போய் இறக்கணும்.
ஆ நம்ம அடுத்த ரோட்டில் வந்து அப்படியே இருக்கோண்ணே.
அடுத்த ரோட்டா வந்து இறக்கணும். அதான் ரோட்டு புதுச்சா இறக்கணும்.
ஆயித்தியமலை தானே இது ஃப்ரெண்ட்ஸ்?
ஆயிரத்தி ஐம்பது.
இப்போ நம்ம ஆயித்தியமலை வந்துட்டு இது ஆயித்தியமலை சேர்ச்சி தான் இது. ஓகே, நம்ம முன்னுக்கு இருந்தது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நமக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.